நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னா ஏன் பல பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க? ஆனா நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன், ஒரே மன உளைச்சல் சொல்லி பாருங்க, உடனே நம்புவாங்க. ஆமாம் தானே? இது கொஞ்சம் விசித்திரமா இல்ல?
ஆமா, இது ஒரு பொதுவான அனுபவம் தான். அந்த மனநல மருத்துவர் ஜோக் கூட நீங்க சொன்னது மாதிரி தான்.
ஆமா, நோயாளி வந்து டாக்டர் என் லைஃப் செம ஹாப்பி, வேலை சூப்பர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லவங்க, ஒரு கவலையும் இல்லைன்னு சொன்னதுக்கு
டாக்டர் கேட்டாராம், சரி எவ்ளோ நாளா உங்களுக்கு இந்த மாதிரி மாய தோற்றங்கள் எல்லாம் வருதுன்னு.
<laughs> ஆமா, பாருங்க, மகிழ்ச்சியே ஒரு நோயாவோ மாயையாவோ பார்க்கப்படுது. சிக்மண்ட் ஃப்ராய்டு கூட மனுஷன் சந்தோஷமா இருக்கிறதுக்காக பிறக்கலேன்னு முடிவு பண்ணிட்டாரு.
ரொம்ப ஆழமான கருத்தது.
அதனால தான் இன்னைக்கு நாம இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். மகிழ்ச்சி, தியானம், அப்புறம் ஏன் நிஜமான சந்தோஷம் பல பேருக்கு கிடைக்கிறதில்ல. இதுக்கு நாம இன்பமும் தியானமும் உண்மைக்கான பாதைங்கிற மூலநூல் எடுத்துக்க போறோம். அதை வச்சு அலசலாம்.
சரி, இந்த நூல் வந்து புத்தர், கிருஷ்ணர் மாதிரி ஞானிகள் அடைஞ்ச அந்த பேரின்ப நிலைகளை பத்தியும் பேசுது. அதே சமயம் இப்ப இருக்கிற நாம ஏன் பெரும்பாலும் மகிழ்ச்சி இல்லாம இருக்கும், இதுல சமூக அழுத்தங்கள், நாம வளர்க்கப்பட்ட விதம், இதெல்லாம் எப்படி பங்கு வகிக்குதுன்னு சொல்லுது.
ஓ, அப்போ தனித்துவத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் உள்ள தொடர்பு பத்தியும் பேசுமா?
ஆமா, அது ஒரு முக்கியமான புள்ளி. சரி, இப்ப நீங்க சொன்ன அந்த மகிழ்ச்சியோட முரண்பாட்டிலேருந்தே ஆரம்பிக்கலாமா? ஏன் சந்தோஷம் ஒரு மாதிரி நம்ப முடியாத விஷயமா இருக்கு? புத்தர், கிருஷ்ணர்லாம் பேரின்பம் பத்தி பேசுறாங்க, ஆனா நாம ஏன் அதை நம்ப மறுக்கிறோம்? மூலம் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு காரணம் ரொம்ப சிம்பிள் ஆனா பவர்ஃபுல். என்னன்னா, பெரும்பாலான மக்கள் அவங்க வாழ்க்கையில துக்கத்தை தான் அதிகமா உணர்றாங்க.
ஓஹோ, பழக்கப்பட்டு போச்சா?
ஆமா, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கவலை, டென்ஷன், ஏமாற்றம். இதுதான் அவங்க யதார்த்தம். அப்போ ஒருத்தர் வந்து பேரின்பம், எக்ஸ்டசி பத்தி பேசுனா அது அவங்களுக்கு ஒண்ணு புரியாத கற்பனையா தெரியுது, இல்லனா ஏதோ ஏமாத்து வேலையோன்னு தோணுது.
தங்களுக்கு அனுபவம் இல்லாத ஒண்ணு நம்புறது கஷ்டம் தானே?
உண்மைதான். இது இயற்கையோட ஒப்பிடும்போது இன்னும் ஆச்சரியமா இருக்கு. மரம், செடி, பறவை, நட்சத்திரம் இதெல்லாம் பாக்கறதுக்கு ஏதோ ஒரு அமைதியோட ஒரு இயல்போட இருக்கிற மாதிரி தெரியுது. மனுஷன் மட்டும் ஏன் இப்படி தனியா நிக்கிறான்?
இதுக்கு காரணம் மனுஷனுக்கு மட்டும் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி, அதுதான் கான்ஷியஸ்னஸ், உணர்வு நிலை.
உணர்வு நிலையா? அதாவது தன்னை அறியும் தன்மை. ஆமா, நல்லது கெட்டது தெரிஞ்சே தேர்வு செய்யற திறன். மரம், பறவைக்கு இந்த சாய்ஸ் கிடையாது. அதனால அதுங்க இயல்பா இருக்கு. சந்தோஷமாவோ துக்கமாவோ இருக்கணும்னு அதுங்க முடிவு பண்றதில்ல. ஆனா மனுஷனுக்கு அந்த சாய்ஸ் இருக்கு. சந்தோஷமா இருக்கலாமா இல்ல துக்கத்துல மூழ்கலாமான்னு.
புரியுது. இந்த உணர்வு நிலை தான் நமக்கு சுதந்திரம் கொடுக்குது. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா இந்த சுதந்திரமே ஒரு பாரமா, ஒரு ஆபத்தா மாறிடுச்சா? சாய்ஸ் இருந்தும் மனுஷன் தப்பானதை தேர்ந்தெடுக்கிற மாதிரி மூலம் சொல்ற மாதிரி தலையால் நிற்கிறான் அப்படிங்கிறது இதுதானா?
கரெக்ட். அந்த சுதந்திரம் கூடவே ஒரு பெரிய பொறுப்பும் வருது. உங்க நிலைக்கு நீங்க தான் காரணம்னு ஆயிடுது. இந்த சுதந்திரத்தை நம்ம சரியா பயன்படுத்தல. இயற்கையோட ஏஞ்சு போகாம தலைகீழா ஒரு செயற்கையான வாழ்க்கைய வாழ்றோம்னு மூலம் சொல்லுது.
இது தியானத்தை பத்தி நாம நினைக்கிறதுக்கு எதிரா இருக்கே. தியானம் பண்ணா சந்தோஷம் வரும் தானே பொதுவா சொல்றாங்க.
ஆமா, அதுதான் பொதுவான நம்பிக்கை. ஆனா இந்த மூலம் அது அப்படியே தலைகீழா பாக்குது. தியானம் சந்தோஷத்தை கொண்டு வராது, சந்தோஷம்தான் தியானத்தை கொண்டு வரணும்னு சொல்லுது.
அப்போ என்ன சொல்றீங்க? இது புதுசா இருக்கே.
ஆமா, தியானம்ங்கிறது ஒரு மருந்து மாதிரி. எதுக்கு? சந்தோஷம் இல்லாத மனநிலைக்கு. நீங்க ஆரோக்கியமா சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு எதுக்கு மருந்து? தியானம் தேவைப்படாது.
ஓ, அப்போ நிஜமாவே சந்தோஷமா தன்னோட இயல்போட பொருந்தி வாழ ஒருத்தருக்கு தியானம்னு தனியா ஒன்னும் செய்ய வேண்டியதில்லை. அது அவரோட இயல்பாவே இருக்கும், அப்படிதானே?
அதேதான். அந்த மாதிரி ஒருத்தரோட வாழ்க்கை முழுசுமே தியானமா இருக்கும். அவங்க செய்யற ஒவ்வொரு வேலையும், அது ஆபீஸ் வேலையா இருக்கலாம், இல்ல வீட்டை கூட்டுறதா இருக்கலாம், எல்லாமே ஒரு வழிபாடா ஒரு தியானமா மாறிடும். அவங்க இருப்புலயே ஒரு அமைதி, ஒரு விழிப்புணர்வு இருக்கும்.
அப்போ கடவுளுக்கான மகிழ்ச்சியான கண்கள் தேவைன்னு மூலம் சொல்றதுக்கு இதுதான் அர்த்தமா?
ஆமா, துக்கத்தோட குழப்பத்தோட செய்யற பூஜை தியானமெல்லாம் மேலோட்டமா தான் இருக்கும். முதல்ல அந்த சந்தோஷ நிலை வரணும்.
சரி, இப்போ இந்த பரவலான மகிழ்ச்சியின்மை இது எங்கிருந்து ஆரம்பிக்குது? இதோட வேர் எங்க இருக்கு? சமூக கட்டுப்பாடுகள் நம்ம சுயத்தை இழக்கிறத பத்தி சொன்னீங்களே, குறிப்பா அந்த டாக்டர் டேனியல் கோட்லிப் ஷ்ரைபர்.
ஆமா, ஷ்ரைபர். அவர் 19ஆம் நூற்றாண்டுல ஜெர்மனில இருந்த ஒரு டாக்டர், கல்வியாளர். குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும்னு அவர் எழுதின புக்ஸ் பல மொழியில வந்து ஐரோப்பா முழுக்க பயங்கரமா வித்துச்சு.
ஓ, அவர் அப்படி என்ன சொன்னாரு?
அவரோட முக்கியமான ஐடியா என்னன்னா, குழந்தையோட சுய விருப்பம், அதாவது அதோட செல்ஃப் will, அதோட தனித்தன்மை, அத குழந்தை 6 மாசமா இருக்கும்போதே உடைச்சிடணும், கிள்ளி எறிஞ்சிடணும்.
6 மாசத்துலயா? ஏன் அப்படி?
ஏன்னா அந்த சுய விருப்பத்தை உடைச்சிட்டா குழந்தை பின்னாடி கேள்வி கேட்காது, அதிகாரத்துக்கு ஈஸியா கட்டுப்படும். ஆனா அது தானா யோசிச்சு பண்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கணும். இதுக்கு பேர்னா ஒழுக்கம்னு அவர் சொன்னார்.
இது கேட்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு. எப்படி ஒரு குழந்தையோட சுய விருப்பத்தை உடைக்க முடியும்னு சொன்னாரு?
ரொம்ப கடுமையான வார்த்தைகள், பயமுறுத்துற மாதிரி செய்கைகள், தேவைப்பட்டா லேசா தட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா குழந்தைய அடிபணிய வைக்கணும். அதோட சுய விருப்பத்துக்கும் அதோட பாதுகாப்பு உணர்வுக்கும் நடுவுல ஒரு சண்டைய மூட்டி சுய விருப்பத்தை விட்டாதான் நாம சேஃபா இருக்கணும்னு குழந்தைய நம்ப வைக்கணும்.
ஐயோ,
1-2 தடவை இப்படி பண்ணா போதும். அதுக்கப்புறம் ஒரு முறை முறைச்சா இல்ல குரலை கொஞ்சம் மிரட்டலா மாத்தினாலே குழந்தை கண்ட்ரோலுக்கு வந்துடும்னு அவர் எழுதியிருக்காரு.
இதோட விளைவு எப்படி இருந்துச்சு ஜெர்மனில?
இது ரொம்ப பாப்புலர் ஆச்சு.
இதுக்காக சங்கங்கள்லாம் கூட ஆரம்பிச்சாங்க. ஜெர்மனியோட அந்த பேர் போன ஒழுக்கம், அப்புறம் ஹிட்லர் மாதிரி ஒருத்தரால அவ்ளோ பெரிய கூட்டத்தை ஈஸியா கட்டுப்படுத்த முடிஞ்சது, இதுக்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி கேள்வி கேட்காம கீழ்ப்படிற கலாச்சாரமா இருக்கலாம் மூலம் ஒரு கோணத்தை காட்டுது.
யோசிக்க வைக்குது. சரி, அந்த ஷ்ரேபரோட சொந்த குழந்தைங்க வாழ்க்கை எப்படி போச்சு?
அது ரொம்ப சோகம். அவரோட பசங்கள்ல நிறைய பேருக்கு மனநல பிரச்சனை வந்துச்சு. ஒரு பையன் மனநல பாதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இன்னொருத்தர் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இறந்து போனாரு.
கொடுமை.
ஆமா, அவங்க உடம்ப பரிசோதிச்சு பார்த்ததுல மூளையெல்லாம் நல்லாதான் இருந்திருக்கு. பாதிப்பு முழுக்க முழுக்க சைக்கலாஜிக்கல். தன்னோட கொள்கையை டெஸ்ட் பண்ணி சொந்த குழந்தைங்களையே காலி பண்ணிட்டாரு.
நினைச்சு பார்க்கவே முடியல. ஒரு தலைமுறையோட மனசையே இப்படி மாத்த முடியுமா? இது அந்த காலத்தோட போயிடுச்சா, இல்ல இன்னைக்கும் தொடருதா?
அதுதான் முக்கியமான கேள்வி. இது ஷ்ரேபரோட முடியல, இது உலகம் பூரா நடக்கிற ஒரு விஷயம், தலைமுறை தலைமுறையா தொடருது. ஆர்த்தர் கோஸ்லர் இத பப்புக்ரசின்னு சொல்றாரு.
பப்புக்ரசினா?
BAPUCRACY, பப்புக்ரசி. அதாவது தந்தை ஆட்சி. ஷ்ரேபர் செஞ்ச மாதிரி பெத்தவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வழியில அவங்களோட அறியாம, அவங்க அடைய முடியாத ஆசைகள், அவங்க சந்தோஷமின்மை எல்லாத்தையும் குழந்தைங்க மேல திணிக்கிறாங்க. இது ஒரு சங்கிலி மாதிரி போயிட்டே இருக்கு.
ஓ, இதனால தான் நம்ம பார்க்கறோமோ நிறைய பேர் அவங்களுக்கு பிடிக்காத இடத்துல பொருந்தாத வேலையில இருக்கிற மாதிரி, கவிஞன் பேங்க்ல வேலை செய்யறது, ஓவியன் டாக்டர் ஆனது மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. தனக்கு நிஜமா எது சந்தோஷம் தரும்னு தெரியாம, இல்ல தெரிஞ்சும் அதை செய்ய தைரியம் இல்லாம, சொசைட்டிக்காக, பணத்துக்காக, புகழுக்காக தனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ்றது. இதுதான் பல பேரோட சந்தோஷமின்மைக்கு முக்கிய காரணம். அப்போ வாழ்க்கையில ஒரு பொருத்தம், ஒரு ஹார்மனி இருக்காது.
இந்த ஹார்மனி வரும்போது சந்தோஷம் வருதுன்னு சொல்றீங்க, அது எப்படி தியானத்தோட கனெக்ட் ஆகுது?
இதுக்கு மூலம் ஒரு நல்ல உதாரணம் சொல்லுது. கிளாஸ் ரூம்ல டீச்சர் பாடம் நடத்திட்டு இருக்காங்க. குழந்தை கவனிக்கணும். ஆனா வெளியில ஜன்னலுக்கு பக்கத்துல ஒரு குயில் அழகா கூவுது. குழந்தையோட கவனம் இயல்பா அந்த பக்கம் போகுது. அங்க அது முழு கவனத்தோட அந்த நிமிஷத்துல இருக்கு. அதுதான் ஒரு உண்மையான தியான நிலை, ஒரு ஃப்ளோ ஸ்டேட். டீச்சர் பார்வையில அது டிஸ்ட்ராக்ஷன். ஆனா குழந்தையோட இயல்பு அங்கதான் இருக்கு. வாழ்க்கையோட இப்படி இயல்பா பொருந்தும் போது தியானம் தானா நடக்கும்.
ஆனா சமூகம் நம்மள பணம், பேரு, பவர்னு இழுக்குதே. குயில் சத்தத்தை கேட்கறதோ பட்டாம்பூச்சியை பார்க்கறதோ முக்கியம் இல்லைன்னு சொல்லுதே.
உண்மை. இங்கதான் தைரியம் வேணும். மூலம் சொல்ற மாதிரி உண்மையான மனுஷன் வறுமையே வந்தாலும் பரவாயில்லன்னு தனக்கு எது உள்ளுக்குள்ள சந்தோஷத்தை தருதோ அதை தேர்ந்தெடுக்கிறான். அவனுக்கு சந்தோஷம்தான் உண்மையான சொத்து.
ஆனா நிறைய பேர் உள்ள இருக்கிறத விட்டுட்டு வெளியில இருக்கிற ரிவார்ட்ஸை தேடி ஓடுறாங்க.
ஆமா, இது எப்படின்னா மீன் தூண்டில் போட்டு மனுஷனை பிடிக்கிற மாதிரி இருக்குது.
சந்தையில தங்கம் திருடினவன் கதை சொன்னீங்களே, அவனுக்கு அந்த தங்கம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிஞ்சது. சுத்தி இருந்த ஆபத்தோ ஆட்களோ தெரியல. இதுவும் ஒரு மாதிரி கவனம்தான். ஆனா அந்த தங்கங்கிறது அவனோட உண்மையான ஆசையா, இல்ல அதுவும் சமூகம் அவன் மேல திணிச்சதா?
முக்கியமான கேள்வி. இது நாம சந்தோஷத்தையே தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு வழிவகுக்குது. மக்கள் சந்தோஷமா இல்லாததால அந்த வெற்றிடத்தை நிரப்ப தியானம், மதம், போதைன்னு எதையாவது தேடுறாங்க. ஆனா மூலம் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல நாம ஏன் சந்தோஷமா இல்லைன்னு நேர்மையா பார்க்கணும்.
ஓ, காரணத்தை கண்டுபிடிக்கணுமா?
ஆமா, அந்த காரணங்களை கண்டுபிடிச்சு அதை நீக்கணும். நோயோட மூல காரணத்தை பார்க்காம வெறும் சிம்டம்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கற மாதிரி இது.
டிஎம் மாதிரி சில மெடிடேஷன் டெக்னிக்ஸ் பத்தி கூட மூலம் எச்சரிக்குதே, அது டெம்பரரி ரிலீஃப் தான், பெர்மனன்ட் சொல்யூஷன் இல்லைன்னு.
ஆமா, அதுங்க மன அழுத்தத்தை குறைக்கலாம், கொஞ்ச நேரத்துக்கு நல்லா ஃபீல் பண்ண வைக்கலாம். ஆனா உங்க அடிப்படை வாழ்க்கை பாதைய, உங்க சந்தோஷம் இன்மைக்கு காரணமான உங்க அப்ரோச்ச அது மாத்தாது.
அப்போ
ஒருவேளை நீங்க செஞ்சிட்டு இருக்கிற அதே தப்பான உங்களுக்கு பொருந்தாத வேலைய இன்னும் கொஞ்சம் எஃபிஷியன்ட்டா குறைஞ்ச டென்ஷனோட செய்ய அது ஹெல்ப் பண்ணலாம். ஆனா அது உண்மையான தீர்வு இல்ல.
மக்கள் ஏன் அவங்க கஷ்டத்தையே புடிச்சு தொங்கிட்டு இருக்காங்க? அது பழகி போனதாலையா?
ஒரு வகையில அப்படிதான். மூலம் ஒரு ராணுவ வீரன் கதைய சொல்லுது. அவனுக்கு புதுசா கொடுத்த பூட்ஸ் ரொம்ப டைட்டா வலிக்குதான். ஆபீசர் வேற மாத்தி தரேன்னு சொன்னதுக்கு அவன் வேணான்ட்டான்.
ஏன்?
அவன் சொன்னானா, வேணாம் சார், நாள் முழுக்க இந்த வலியோட இருந்துட்டு சாயங்காலம் இதை கழட்டும் போது ஒரு சுகம் கிடைக்குதே, அதுதான் எனக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம்னு.
அடப்பாவமே.
அது மாதிரி சில பேர் அவங்க கஷ்டத்தையே ஒரு அடையாளமா ஒரு பழக்கமா வச்சுக்கிறாங்க. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு கூட பயப்படுறாங்க.
அப்போ இதிலிருந்து வெளியே வர்ற நிஜமான சந்தோஷத்துக்கு போக என்ன வழி? தனித்துவமா இருக்கிறது தான் முக்கியம்னு தெரியுது.
ஆமா, அதுதான் மைய கருத்து. உங்களுக்காக நீங்களே முடிவு பண்ணுங்க. மத்தவங்க சொல்றத, பெத்தவங்க எதிர்பார்க்கறத அப்படியே ஏத்துக்காதீங்க. சில சமயம் கீழ்ப்படியாம இருக்க வேண்டியிருக்கும், புரட்சி பண்ண வேண்டியிருக்கும். உங்க முதல் கடமை உங்களுக்கு தான், உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற சத்தைக்கு தான்.
ஆனா எது நம்ம உண்மையான குரல், எது மத்தவங்க நம்ம மேல திணிச்ச கருத்து, இது எப்படி பிரிச்சு பார்க்கறது? இது குழப்பமா இருக்குமே.
இதுக்கு கொஞ்சம் உள்நோக்கி பார்க்கணும். நம்ம மனசுன்னு சொல்றோமே, மைண்ட், அது பெரும்பாலும் சமூகம், அப்பா அம்மா, டீச்சர்ஸ் நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களோட தொகுப்பு தான். அது பயங்கர சத்தமா பேசும், வற்புறுத்தும், பயமுறுத்தும்.
சரி.
ஆனா உங்க இதயத்தோட உண்மையான குரல், உங்க உள்ளுணர்வு இல்லனா மனசாட்சி, கான்ஷியன்ஸ், அது ரொம்ப மென்மையா ஒரு கிசுகிசுப்பு மாதிரி தான் கேக்கும். அத கவனிக்க பழகணும்.
இது கண்டுபிடிக்க ஏதாவது வழி இருக்கா? மூலம் ஏதாவது சொல்லுதா?
ஒரு சிம்பிள் பயிற்சி சொல்லுது. தினமும் நைட்ல அமைதியா உட்காந்து கண்ணை மூடி அன்னைக்கு நீங்க செஞ்ச விஷயங்கள், உங்களுக்கு வந்த ஆசைகள், உந்துதல்கள் இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க.
இது நிஜமாவே உங்களோடதா, இல்ல அம்மாவோட எதிர்பார்ப்பா, அப்பாவோட ஆசையா, சொசைட்டியோட பிரஷரா? அதோட மூலத்தை நீங்க கண்டுபிடிக்கும் போது அந்த பாரம் தானா இறங்கிடும். இது ஒரு மாதிரி கத்துக்கிட்டத மறக்கிறது மாதிரி.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இப்படி நம்ம மேல திணிச்சதெல்லாம் இறக்கி வச்சுட்டா மனசு தெளிவாயிடும். அப்ப நம்ம உண்மையான பாதை தெரியுமா? அந்த தங்கம் திருடுறவனுக்கு தங்கம் மட்டும் தெரிஞ்ச மாதிரி நமக்கு நம்ம பாதை தெரியுமா?
ஆமா, அதுதான் நோக்கம். மனசு தெளிவானா எது உங்களுக்கு நிஜமான அர்த்தத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்குதுங்கிறது இயல்பா தெரியும். அப்ப குழப்பம் இருக்காது.
ஆனா வாழ்க்கையில கஷ்டம், சவால் எல்லாம் வருமே. சரியான பாதையில போனாலும் துன்பம் இருக்குமே.
கண்டிப்பா இருக்கும். சவால்கள் இல்லாம வளர்ச்சி இல்ல. மூலம் ஒரு விவசாயி கதை சொல்லுது. அவன் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு வானிலையே கட்டுப்படுத்துற வரத்தை வாங்குனான்.
ஓ, அப்படியா?
ஆமா, தான் பயிருக்கு எவ்ளோ வெயில் வேணுமோ எவ்ளோ மழை வேணுமோ அதை மட்டும் மாறி மாறி வர வச்சான். புயல், சூறாவளி, பனி இந்த மாதிரி கஷ்டமான எதையும் வரவிடல. பயிர் நல்ல செழிப்பா உயரமா வளர்ந்துச்சு. ஆனா அறுவடை பண்ணி பார்த்தா கதிர்ல தானியமே இல்ல.
என்னாச்சு?
கடவுள் சொன்னாராம், நீ புயலையும் காத்தியுமா கேட்ட, அந்த சவால்கள் தான் செடியோட வேற பூமிக்குள்ள ஆழமா போக வைக்குது, அதை ஸ்ட்ராங் ஆக்குது. சவால் இல்லாததால உன் பயிர் வீணா போயிடுச்சு.
வாவ், அருமையான கதை. அப்போ வாழ்க்கைக்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் ரெண்டுமே வேணும். அதுக்கு நடுவுல பேலன்ஸ் பண்ண கத்துக்கிறது தான் வாழ்க்கையா?
நீங்க சௌகரியத்தை மட்டுமே தேடுனீங்கன்னா ஒரு வகையில மெதுவா சாகுறீங்கன்னு அர்த்தம். வளர்ச்சி நின்னுடும். அதிகாரம் சொல்றத கேக்குறது, சமூகம் சொல்றபடி போறது ஈஸியா இருக்கலாம். ஆனா அது உங்க உண்மையான உங்கள மலர விடாது.
உண்மையான வளர்ச்சிக்கும் ஆழமான சந்தோஷத்துக்கும் தனித்துவம் தான் வழி. அதுக்கு விலை கொடுக்க தயாரா இருக்கணும்.
ஆமா, மூலம் சொல்ற மாதிரி மலிவான பொக்கிஷங்களை ஏத்துக்காதீங்க.
கரெக்ட். உங்க சொந்த வழியில உங்க இயல்போட நீங்க மலரும் போது உங்க உண்மையான சுயத்தோட கனெக்ட் ஆகுறீங்க. அப்ப கிடைக்கிற சந்தோஷம்தான் ஆழமானது, நிலையானது.
ஆமாம்.
சரி, அப்போ இந்த முழு உரையாடலோட சாராம்சம்னு பார்த்தா, உண்மையான சந்தோஷம் வெளியிலிருந்து வர்றதில்ல, அது நமக்குள்ளதான் இருக்கு. சமூக அழுத்தங்களை தாண்டி நம்ம தனித்துவத்தை கண்டுபிடிச்சு நமக்கான பாதியை தைரியமா தேர்ந்தெடுக்கிறப்போ அது தானா வருது.
ஆமாம்.
அந்த சந்தோஷமான நிலையிலிருந்து வர்றது தான் நிஜமான தியானம். தியானம் சந்தோஷத்துக்கான வழின்னு சொல்றதை விட சந்தோஷத்தோட விளைவு தான் தியானம்ங்கிறது இந்த மூலத்தோட முக்கியமான பார்வை இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, இந்த கத்துக்கிட்டத மறக்கிறது, அன்லேர்னிங், நம்ம மேல சுமத்தப்பட்ட தேவையில்லாத நம்பிக்கைகளை, பழக்கங்களை உணர்ந்து தூக்கி எறிறதோட முக்கியத்துவத்தையும் இது சொல்லுது. இது ஒரு தொடர்ச்சியான விழிப்புணர்வு பயணம்.
இந்த ஆய்வு நீங்க உங்க சொந்த வாழ்க்கைய பத்தி யோசிக்கவும், உங்க சந்தோஷமின்மைக்கு என்ன காரணமா இருக்கலாம்னு பார்க்கவும், நிஜமான சந்தோஷத்தை நோக்கிய பயணத்துல உங்க கையில இருக்கிற தேர்வின் சக்தியை உணரவும் ஒரு தூண்டுதலா இருக்கும்னு நம்புறோம்.
கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
நாம மத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்கிற நல்ல விஷயங்களுக்கும் வழிகாட்டுதலுக்கும், நம்மளோட உண்மையான சுயத்தை நசுக்கி நம்மள நாமளா இருக்க விடாம தடுக்கிற சமூக கட்டுப்பாடுகளுக்கும், இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை எப்படி சரியா புரிஞ்சுக்கிறது? அந்த மெல்லிய கோடு எங்க இருக்கு? இதை நீங்க சிந்திச்சு பாருங்க.